ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் குமரேசன். என்னுடைய channel name KK family vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி லேண்டு சேல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லேண்டு வந்து லைவாகவே பார்க்க போகிறோம். அந்த லைவ் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, எங்கே இருக்குது, என்ன ஏது, எந்த எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவாக பாருங்கள். Thank you.
sir இங்கே பாருங்கள், இந்த பிளாட் நம்பர் வந்து 14. இந்த கார்னர் அது பாருங்கள், அது ஒரு எல்லு போட்டிருக்குங்களா ஆப்போசிட்டில்? அதே மாதிரி இது ஒரு எல்லு போட்டிருக்கா. இந்த கரண்ட்டு கம்பத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தோன்னா ஒரு எல்லு போட்டிருக்குங்களா? இது வந்து தான் 2400 ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாரு. நம்ம ஸ்கெட்சில் வந்து கரெக்டாக பார்த்துட்டு அதில் நம்ம என்னன்றது பாதி பாதியாக பிரித்து பிளான் பண்ணிடலாம் சார். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்த்து பேசிங் இருக்கிற மாதிரி தான் நம்ம வாசப்படியாக வருது. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இதை பாருங்கள், இது இந்த ஏரியாக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக வைகை நகர் போகிற வழி இது. இந்த ரோடு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ரோடு வந்து 50 அடி ரோடாக என்னன்றதை நான் கரெக்டாக ஸ்கெட்சில் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். ரோடு பாருங்கள், இந்த கரண்ட்டு கம்பத்தில் இருந்து இந்த கல் போட்டிருக்காங்க பாருங்கள், அது வரைக்கும் ரோடு பேஸு. நம்ம எப்படி நம்ம பிளாட்டில் எப்படி ரோடு பேசிங் இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும். சரிங்களா? அதை பாருங்கள், அப்படியே ஆப்போசிட்லேயே பாருங்கள் நம்ம பிளாட்டு. அப்படியே கேரளா வீடு பாருங்கள், பக்கத்துலேயே பாருங்கள் பார்க் இருக்குது பாருங்கள், நம்ம பார்க்கு எல்லாமே நம்ம சப்தகிரி பிளாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் இது. இப்போ தான் இது எல்லாமே ரோடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே 3 பேஸ் லைன் தான் இருக்குது நம்மளுக்கு. இந்த 3 பேஸ் லைனுக்கு கீழே தான் வந்து பார்த்தோன்னா நம்ம பிளாட்டு இங்கே வரப்போகுது. இப்போ 4ஆம் நம்பர் 14ஆம் நம்பர் பிளாட்டு. ஓகேங்களா? ஓகே சார், இதை பாருங்கள், இது எல்லாமே இந்த பீஸ் தான் சொல்கிறது. வாங்க, thank you.